வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் இந்த கவனமாக இருக்க வேண்டிய கால நேரங்கள் இதை பற்றி கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். அதாவது ஒரு கெடுதல் தசை அல்லது புத்தி நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டம் எல்லாருமே கொஞ்சம் சஃபர் ஆவாங்க, சேலஞ்சிங்காக இருக்கும். பலதரப்பட்ட பல கோணங்களிலிருந்து ட்ரபிள்ஸ் வரலாம். எப்படி வருதுன்னே தெரியாது. திடீர்னு நல்லா இருப்பாங்க, ஏதோ ஒரு நிறை குறைகள் ஏற்பட்டு விடும் வாழ்க்கையில். அப்போது ஜாதகத்தில் அதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேதுவை தவிர்த்து 7 கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? சாயா கிரகங்களை தவிர்த்து 7 கிரகங்கள். இப்போது இதில் வந்து ஜாதகம் கிரகங்கள் வந்து ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது, எப்படி வேணாலும் இருக்கும். இப்போ நீங்கள் லக்னத்திலிருந்து தான் பார்க்கணும். எப்போவுமே ஜாதகத்தை லக்னத்திலிருந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். சந்திரனிலிருந்து கோச்சார பலன்களை பார்ப்பார்கள். இல்லை சந்திரனை லக்னமாக வைத்து 1 2 3 பாவங்களையும் பார்க்கலாம். சூரியனை வைத்தும் பார்க்கலாம். 3 ஆங்கிள் இருந்து பார்க்கணும். ஆனால் மெயினாக லக்னத்திலிருந்து பார்க்குறது தான் அஃபெக்ட் பண்ணும். இப்போ லக்னத்திலிருந்து லக்னம் 1ஆம் பாவம், அதுலேருந்து 2ஆம் பாவம், உங்களுக்கு லக்னம் அப்படிங்கிறது எந்த இந்த ராசிகளில் 12 ராசிகளில் எந்த ராசி வேணாலும் உங்களுக்கு நீங்கள் பிறந்த டைமுக்கு லக்னமாக இருக்கும். அப்போது லக்னத்தில், அதாவது 1ஆம் வீட்டில் சனி பகவான் இருப்பது, ஏதாவது சில ஜாதகங்கள் உங்கள் நட்பு சொந்தக்காரம் இல்லை ஜாதகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை உங்கள் நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தை நாம் குறித்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி 3ஆம் வீட்டில் குரு, 6ஆம் வீட்டில் சுக்கிரன், 7ஆம் வீட்டில் செவ்வாய் மற்றும் புதன் இருப்பது, 8ஆம் வீட்டில் சந்திரன் இருப்பது, 12ஆம் வீட்டில் சூரியன் இருப்பது. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 மொத்தம் 9 நவக்கோள்களில் 7 நவக்கோள்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ராகு கேதுவை பற்றி நம்ம செப்பரேட்டாக ஒரு 15 டேஸ் முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். கர்ம ரீதியான தண்டனை, தண்டனை பிறவி யாருக்கு அப்படின்னு அந்த வீடியோ நல்லா ரீச் ஆகிருக்கு. அதற்கப்புறம் ஒரு வீடியோ போட்டோம். இந்த லக்னாதிபதி 1 2 ஒவ்வொரு பாவத்தில் இருந்தால் என்ன பலன். அது ஏனோ ரீச் ஆகலை, மேபி டைட்டில் மாற்றணும்னு நினைக்கிறேன், தம்ப்நெயில்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அதை பார்த்தாலே அரை ஜோதிடன் ஆயிடலாம். அந்த வீடியோவில் தான் எல்லா விஷயமே இருக்குது. ஏன்னா லக்னாதிபதி அப்படிங்கிறது சிந்தனை மூளை தலைப்பகுதி. அது எந்த பாவத்தில் ஒருவருடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு கவனிச்சாலே போதும். யோக சாஸ்திரங்களாகட்டும், ஒருவர் வந்து படித்து பெரிய ஆளாகணும்னா ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்டில் அவருக்கு அந்த மூளை சிந்தனை இருக்கும் இல்லைங்களா? சில பேர் ஸ்போர்ட்ஸில் இருக்கும், சில பேர் வந்து படிப்பில் இருக்கும், சில பேர்த்துக்கு தொழிலில் பிஸ்னஸ் வியாபார நுணுக்கங்கள், சில பேர் திருட்டு புத்தி இருக்கும். அதில் அது அந்த சிந்தனை வந்து எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சாவே அதுதான் மெயின் பேஸு. ஆனால் அந்த வீடியோ 1.1 1000 பேர் தான் பார்த்துருக்கீங்க 47,000 சப்ஸ்கிரைபரில். பட் பரவாயில்ல, நான் இருந்தாலும் அதை சொல்லிக்கிறேன். அது என்னுடைய நேயர்கள் வந்து ஜோதிட ஆர்வலர்கள் மெயினாக பாருங்கள். ஸோ இதுக்கு முந்தின வீடியோ அந்த லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் தரேன். இதுவுமே இந்த வீடியோவுடைய இந்த இடங்களில் இருந்தால் இந்த மாதிரி கெடுதல் பலன் அப்படிங்கிறது இதை நான் சொல்லலை, இது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க ஜோதிட நூல்களில். அது எந்த நூல் எதில் இருக்குது அப்படிங்கிறது நான் ஏற்கனவே ஒரு போன வருடம் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டேன், அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், போய் பாருங்கள். இப்போ ஓகே, இப்போ உங்கள் ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கிரகங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு மூன்றில் குரு இருக்குது. குரு சுப கிரகம் தான், ஆனால் ஏதோ ஒரு லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார், சிம்ம லக்னம், மூன்றாம் இடம் இந்த துலாத்தில் வந்து இங்கே குரு இருக்குது அப்படின்னா அந்த குரு வந்து மரணகாரக ஸ்தானம்னு அதுக்கு பேர். இது எல்லாத்துக்கும் பேர் வந்து மரண காரக ஸ்தானம், அதாவது மரணத்துக்கு ஒப்பான விளைவுகளை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அதை எல்லாருமே அதே டைமில் 1000 பேர் பிறந்திருப்பாங்க. அந்த ஒரு வருடம் பூரா குரு அங்கே இருக்கும். அந்த லக்னம் ஒவ்வொரு நாளும் எப்படி இருந்தாலும் சிம்ம லக்னம் வரும். இல்லை இங்கே மேஷ லக்னத்தில் இங்கே மூன்றாம் இடத்துல குரு இருக்குன்னா நிறைய பேர் பிறந்திருப்பாங்க இல்லைங்களா? எல்லாத்துக்குமே அப்படி ஆகுமா? அப்படி இருந்தால் பாப்புலேஷன் 800 கோடி என்ன ஆகுறது? அப்படி கிடையாது. அப்போ நாம் மரணத்துக்கு ஒப்பான விஷயங்கள் உருவாகும். அப்போ குரு மூன்றாம் பாவங்கிறது அட்வென்ச்சர், சாகசம். அப்போது ஒருவருக்கு குரு லக்கணத்திலிருந்து மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னா இப்போ குரு தசை நடக்குது, அல்ல வேறு தசையில் குரு புத்தி நடக்குது, ராகு தசையில் குரு புத்தி ஒரு 2.5 வருஷம் நடக்குதுன்னு வைங்க, அந்த டைம்லாம் தவிர்க்க வேண்டும். இல்லைங்க சார் எனக்கு சுக்கிர புத்தி தான் நடக்குது, ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் சுக்கிரன் குருவோடைய நட்சத்திரங்களில் நிற்குதுன்னு வைங்க, சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ, குருவோடைய நட்சத்திரங்கள் என்ன? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அப்புறம் இந்த மாதிரியான நட்சத்திரங்களில் அந்த சுக்கிரன் நின்று தசை நடந்தாலும் அந்த குருவோடைய ஆதிக்கம் வந்துடும். அப்போ இந்த காலகட்டங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சாகசங்களை தவிர்க்க வேண்டும். இந்த பைக் சாகசங்கள், இல்லை அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸு, நீ இந்த இதுலேருந்து இந்த டிஸ்கவரி சேனல் இதெல்லாம் காமிப்பாங்க, ரோலர் கோஸ்டரு, மேலேருந்து குதிக்கிறது கயிறு கட்டி, பேராஷூட்டு, பேராகிளைடிங்கு, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதனால் ஆபத்துக்கள், மரணத்துக்கு ஒப்பான விஷயங்கள் உள்ளன. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பைக் ரேஸ் ஓட்டுவாங்க, போய் விழுந்து முதுகெலும்புலாம் உடச்சிட்டு வருவாங்க. நிறையா இதெல்லாம் தவிர்க்கணும். அப்போது மூன்றில் குரு இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஆறில் சுக்கிரன் இருந்தால் கடன், தேவையில்லாத கடன் ஆகிடும், இல்லை ஏதோ ஒரு நோய் நொடி வந்து தாக்கும். இப்போ நோய் நொடி வரதை நம்ம தடுக்கவே முடியாது. ஆனால் கடனை வந்து நாம் தடுக்கலாம். ஏன்னா நம்ம கையில் தான் இருக்குது. தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது, கிரெடிட் கார்டு இருக்கே அப்படின்னு சுரண்டிடக்கூடாது. இப்போ ஆறில் சுக்கிரன் ஒருவருக்கு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம், ஆறில் சுக்கிரன். சுக்கிரனுக்கு இங்கே நீச்சஸ்தானம் தான் இருந்தாலும் புதன் வீட்டில் அந்த ஃபைனான்ஸ் பிளானட், ரெண்டுமே ஃபைனான்ஸ் பிளானட்ஸ், புதன் சுக்கிரன். அப்போது கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, பணத்தை தேவையில்லாமல் அனாவசியமாக செலவு செய்தால் அது மாட்டிக்கணும். அப்போது இது நோய் நொடி வரது இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, மருந்து மாத்திரைகள் சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்தளவுக்கு கொடிய நோய்கள்லாம் வராது. வயதானவர்கள் அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகும். சுக்கிரன் தான் வந்து kidney, urinary bladder stones, kidney stones, gall bladder stones, இந்த மாதிரி பிரச்சனை வயதானவர்களுக்கு தரும். அது நீங்கள் பார்த்துக்கணும். சில பேருக்கு சிறு வயதுலேயே அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வராது, தண்ணி அதிகமாக குடிக்கணும். அப்போது இந்த கடன் தான் மெயின். இங்கே கடனில் மூழ்கடித்து விடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணத்தை கையாள்வதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அடுத்ததாக 8இல் சந்திரன் இருக்குது. லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்துல ஒருவருக்கு சந்திரன் இருக்குங்க. இப்போ பாருங்கள், மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் 8இல் நீச்சமாயிடும். இப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இந்த சந்திர தசை சந்திர புத்தி இல்லை வேறு கிரக சுப தசை குரு தசையே நடக்குது, ஆனால் சந்திரனுடைய ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்திலிருந்து நடத்துனாலும் இந்த எஃபெக்ட் வரும். அப்போது என்ன ஆகும்? 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். இப்போது மரணமே ஏற்படலாம். அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லை மரணத்துக்கு ஒப்பான விஷயங்கள் ஏற்படலாம். அப்போது சாகசங்கள் இங்கே சொன்ன மாதிரி வண்டி வாகனங்கள், இந்த டூ வீலர் வண்டி வாகனங்கள் ஓட்டுவதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இது வந்து இந்த சந்திரன் வந்து தனித்து இருந்தால் ஒன்றும் பண்ணாது எனக்கு தெரிந்து. இது வந்து ரூல் இருக்குது, 8இல் சந்திரன் தான் இந்த மாதிரி ஆகும். ஆனால் சந்திரனுடன் ராகு கேது இல்லை லக்கண பாவிகள், இந்த கிரகண தோஷம் ரொம்ப தோஷமாக இருந்தால் தான் இந்த மரணத்தின் படுக்கைக்கே போயிட்டு வரக்கூடிய அமைப்பு, இல்லை ஏதாவது சம்பவிக்கலாம் அசம்பாவிதங்கள். அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 8இல் சந்திரன் இருந்து அந்த சந்திர தசை 10 வருஷம், இல்லை வேறு இதில் வந்து சந்திரனுடைய உங்களுக்கு தசா புத்திகள் வந்தது, ராகு தசையில் சந்திர புத்தி ஒரு 1.5 வருஷம் நடக்கும். இந்த பெரிய தசைகள் குரு தசையில் சந்திர புத்தி ஒரு 1.5 வருஷம் நடக்கும். அந்த டைமில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே வந்து 12இல் சூரியன் இருந்தால் வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது இதெல்லாம் தவிர்த்திடணுங்க. வெளிநாடு வெளியூர் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரும். மெயினாக தந்தைக்கு, ஜாதகரை பாதிக்குதோ இல்லையோ தந்தைக்கு பாதிக்கலாம். அதே மாதிரி தந்தை சொல் கேட்க வேண்டும். கேட்காம ஏதாவது ராங் டெசிஷன் எடுத்திங்கன்னா மாட்டிக்குவாங்க. நிறைய பேர் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு படிச்சிருக்காங்களே ஒழிய அதை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. நம்ம ஆளுங்க அது இந்த 2K kids எப்படின்னு எனக்கு தெரியல, இந்த 80s 90s kids பார்த்துருக்கேன். சில பேர் வந்து எதிர்ப்பாங்க, கரெக்டாக போய் ஏதோ ஒன்றில் பிஸ்னஸில் லாக் ஆயிடுவாங்க. அப்புறம் லாக் ஆகிட்டு ஐயோ அம்மாங்கிறது. இது வந்து இதுதான். 12இல் சூரியன் இருந்தால் வெளிநாடு செல்வது, பிரயாணங்கள் செல்வது, தூர தேச பிரயாணங்கள் செல்வது, கடல் தாண்டி போவது, அதில் பிரயோஜனம் இருக்காது. இப்போ சூரிய தசை 6 வருடம் நடக்குது, சூரியன் 12 இருக்குது, கரெக்டாக நான் வெளிநாடு போகணும்னு நிற்பாங்க, போவாங்க. அது ரொம்ப டேஞ்சர் ஆகிடும், அது தப்பாயிடும். அதனால பிரயோஜனம் இல்லை. பண விரயங்கள், விரய பாவம் இல்லையா, 12ஆம் பாவம் விரயமாயிடும். அதனால் அப்பாவுக்கு கவலை, பேர் கெட்டுரும், இது தேவையில்லாத வேலை. அதே மாதிரி 8இல் சந்திரன் இப்படி இருக்குது, ஜலராசிலாம் இருந்தால் தண்ணியில் கண்டம், தண்ணீர் நீர்நிலைகளுக்கெல்லாம் போகக்கூடாது. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த நியூஸ்லாம் காமிப்பானுங்க, வாட்டர் ஃபால்ஸ் குளிக்க போனாங்க, ஃப்ரெண்டு போனால் 2 பேர் போனாங்க, 3 பேர் ஆற்றுக்கு போனாங்க, சுழல் இழுத்துருச்சு, உள்ளே மூழ்கிட்டாங்க. எதுக்கு தேவையில்லாமல் போகணும், அதெல்லாம் தவிர்க்கணும். இப்போ இந்த மாதிரி டைமில் இப்படிலாம் இருக்குது, கிரகங்கள் இருக்குன்னா அந்த மாதிரி போய் சிக்கிடுவாங்க. இப்போது ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ 7ஆம் இடத்தில் செவ்வாய் புதன். 7ஆம் இடங்கிறது நம்மளுக்கு தெரியும், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம். அதாவது ஆண் ஜாதகமானால் மனைவி ஸ்தானம், பெண் ஜாதகமானால் கணவனுடைய ஸ்தானம். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னர், தொழில்முறை கூட்டாளிகளை குறிக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். இப்போ இங்கே வந்து நம்ம 2 விஷயம் இதில் பார்க்கணும். ஒன்று, லைஃப் பார்ட்னரை கூட பிரச்சனைகள் வரலாம். இந்த செவ்வாய் தசை, புதன் தசை இதெல்லாம் வருதுன்னா சில கருத்து வேறுபாடுகள் வரும். வம்பு வழக்கு, வியாஜியம், கோர்ட்டு கேஸு, லிட்டிகேஷன், டைவர்ஸு, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
நல்ல சுபகிரக பார்வை இருந்தால் ஒன்றும் ஆகாது, அதுவும் இருக்குது. நாம் இது வந்து பொதுவாக நான் சொல்வது. உடனே சார் எனக்கு செவ்வாய் இருக்குது, 7ல் செவ்வாய் இருக்குது ஐயோ அப்படின்னு சொல்லிடாதீங்க. நல்ல சுபகிரகங்கள் இருக்குது அப்படின்னா செவ்வாய் 7ல் இருந்தாலோ அல்லது புதன் 7ல் இருந்தாலோ இந்த ட்ரபிள்ஸ் வரலாம். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், தொழில்முறை கூட்டாளிகள், முக்கியமாக 7ல் புதன் இருக்குது அப்படின்னா தொழில்முறை கூட்டாளிகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் சூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா நல்லா பிஸ்னஸ் போயிட்டுருக்கோம், திடீர்னு பணம் பத்தாமல் இருக்கும். சரி சொந்தக்கார தெரிந்த பையன் தெரிஞ்சவர், அவர் நல்லவர் உத்தமர், அப்படி பணம் கொடுக்குறங்கிறாரு, ஸ்லீப்பிங் பார்ட்னராக ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் அவரு நாம் அவரை உள்ளே இழுத்துட்டு அவர் பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணிடுவார், நாம் விலக வேண்டியதாகிடும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறையா இப்படி ஆகிட்டுருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இதுதான், இந்த மாதிரி கிரக நிலைகள் கிரக அமைப்புகள் இருப்பதன் காரணமாக தான். இப்போ நாம் மரணகாரகஸ்தானம்னா மரணக்கோப்பான விஷயங்கள் மட்டும் தரும் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. இது எல்லாமே வேதனை தானே. 10-15 வருடம் ஒரு பிஸ்னஸை உருவாக்கி நல்ல வாயன் சம்பாரித்து என்னமோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி யாரோ வந்து அதை டேக் ஓவர் பண்ணிட்டு போயிடுவாங்க, நாம் இழக்க வேண்டியதாகிடும். பார்ட்னர் ஏமாற்றிடுவார், இல்லை பார்ட்னர் நல்லா சம்பாரிச்சுப்பார், நாம் போண்டி ஆகிடுவோம். ஸோ அதனால் இப்படி 7ஆம் வீடு அப்படிங்கிறது life partner and business partner, இதை மைண்டில் நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இப்போ ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தினசரி நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள், இப்போ ஒரு கடை வச்சுருக்கார் ஒருத்தர், மளிகை கடை வச்சுருக்கார், யாரோ வந்து வாங்குவாங்க, ரெகுலர் கஸ்டமர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இதே வேறு ஒரு பிஸியான இடத்துல பைபாஸில் வச்சுருக்காரு அப்படின்னு யாரோ வருவாங்க. ஒரு பேக்கரி இருக்குன்னு வைங்க, போகிற வரவங்களாம் வந்து சாப்பிடுவாங்க. அப்போ அவர்களுடன் அந்த மாதிரியான புதன் தசையோ செவ்வாய் தசையோ நடக்குது அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும், ரொம்ப அவங்களுக்கு சர்வீஸ் கரெக்டாக கொடுக்கணும். இல்லாட்டி அதனால தேவையில்லாத குடைச்சல், வம்பு வழக்கு, வியாஜியங்கள், மான அவமானங்கள் வர நேரிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது இதோட அமைப்பு. இப்போது மெயினான விஷயம், லக்னத்தில் சனி, சனி பகவான் சனைச்சரன் கால தாமதத்தை ஏற்படுத்துவார். வாழ்க்கையே வந்து இவங்களுக்கு கால தாமதமாக தான் எல்லா விஷயங்களும் நகரும். லக்கணத்தில் சனி இருக்குது அப்படின்னா சனி வந்து 7ஆம் வீட்டை பார்ப்பார், திருமணம் வந்து தாமதமாகும். சனி லக்ன சிந்தனையில் இருக்குன்னா கொஞ்சம் மந்த புத்தி இருக்கும், ரொம்ப ஸ்பீடாக மூளையெல்லாம் வேலை செய்யாது, சோம்பேறித்தனம் இருக்கும், தள்ளி போடுவாங்க, போஸ்ட்போன் பண்ணுவாங்க. இப்போ ராங் டெசிஷன்ஸ் எடுக்கக்கூடிய அமைப்புகள் சில டைம் வரலாம். சனி தசையெல்லாம் நடக்குது அப்படின்னா 19 வருடம், குரு தசை நடக்குது 16 வருடம், இதே ஜாதகம் இருக்குது, லக்னத்தில் சனி இருக்குது. ஆனால் குரு சனியோடைய பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா அது சனியோடைய ஆதிக்கத்தில் இருக்கும். அப்போது நான் அந்த வாலிப வயது காலத்தில் சனி தசை நடக்குது, ஒரு 20 வயதுலேருந்து 19 வருஷம் 39 வரைக்கும் நடக்குதுன்னு வைங்க, ஒன்றுமே பண்ண முடியாது 40 வயசு வரைக்கும். எல்லாரும் கூட படித்தவர்கள், கூட இருக்கிறவங்கள், அப்பா அம்மா திட்டுவாங்க, என்ன இவன் இப்படி இருக்கிறான் மந்த புத்தி. அது அப்படித்தான் ஜாதகம், அப்படி தான். சில பேர் ஜாதகம் 40 வயது வரைக்கும் ஒன்றும் நகராது. சனி வந்து மெச்சூரிட்டி ஏஜ் என்ன, 36 to 39, அதுக்கப்புறம் தான் அவர் இந்த லக்னத்தில் சனி உள்ள ஜாதகங்கள்லாம் சைன் பண்ணுவாங்க.
இதுதான் விஷயம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னுடைய நேயர்கள். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கும் ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆர்வங்கள் நிறையா இருக்கீங்க, நிறைய யூடியூப் வீடியோஸ் வருது, ஜோதிட வீடியோக்கள். நீங்கள் எல்லோரும் நீங்கள் கிளாஸ் எடுக்கிறேன், நான் எதுவும் கிளாஸ் எடுக்கிறதில்ல. நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்த்தாவே போதும். இதுலேயே எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டேன், எதுலேயும் ஒளிவு மறைவு இல்லை. அந்த ப்ரீமியம் வீடியோ மட்டும் எனேபிள் பண்ணியிருக்கேன். அது காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப ஜாஸ்தி காசு கேட்குறீங்க அப்படின்னு எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. இந்த ஜாயின் பட்டன் ஜாயின் பண்ணால் சில வீடியோக்கள், முக்கிய வீடியோக்கள், டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் அதில் கொடுத்துருப்பேன். நீங்கள் வேணால் அதை பே பண்ணிட்டு பாருங்கள். இப்போது நான் அது இருக்கிறதே மினிமம் பேமெண்ட் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அது பாருங்கள். அந்த லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். யூடியூப்பில் அந்த ப்ரீமியம் செக்ஷன் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா அது என்னென்னா, ஹாட் ஸ்டாரு இல்லை எப்படி இப்படி போய் ஒரு ஓடிடியில் படம் பார்க்குறீங்க, ஒரு பேமெண்ட் பண்ணி ஒரு படம், அது மாதிரி தான் இந்த ப்ரீமியம் வீடியோஸ்ன்னு சிலது நான் போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் பே பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் எப்போ வேணாலும் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் கேன்சல் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தடவை போட்டிங்கன்னா எல்லா வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம் ஒரு மாதத்துலேயே. கம்மியாக தான் இருக்குது வீடியோஸ், ஆனால் அடிஷ்னலாக நான் போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ தொடர்ந்து போட நானும் முயற்சிக்கிறேன், நேர காலங்கள் இல்லை. ஸோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்புபவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறது போடுறேன். ஸோ நன்றி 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 நன்றிங்க.